இப்போ மரவள்ளி கிழங்கு வச்சு போண்டா எப்படி வீட்டிலே செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானது. அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து இந்த கிழங்கு கப்ப கிழங்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். அதை வந்து நம்ம எப்படி வேணாலும் இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணிவிட்டு அவிக்கலாம். சில பேர் வந்து குக்கரில் வச்சு கூட எடுத்துப்பாங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு, நான் தோலோடயே வச்சு அவிச்சிருக்கேன். அதனால் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நடுவில் தண்டு பகுதியில் வந்து நார் இருக்கும், அதையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கிழங்கை வந்து நான் மசிச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். அந்த கிழங்கை இப்போ மசிச்சாச்சு. அடுத்ததாக நான் கடாயில் எண்ணெய் வச்சு கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை ரெண்டும் போட்டிருக்கேன். இஞ்சி கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்ததாக தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுத்தது சோம்பையும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு அந்த கடாயில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உப்பு, கொஞ்சோண்டு கரம் மசாலா அது போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம உதுத்து வச்ச அந்த மரவள்ளி கிழங்கு மசியலையும் அதிலே போட்டு நல்லா பெரட்டிட்டேன். நல்லா பெரட்டி எல்லாம் ஒன்று சேர பெரட்டி வச்சுட்டு அடுத்ததாக இப்போ வந்து அது கூட மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம பெருங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு ஆற வச்சுட்டு இப்போ நான் உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆற வச்சு உருண்டை பிடிச்சி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இது சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதோட அந்த உருண்டையை பிடிச்சி வச்சுட்டேன். எனக்கு ஒரு 7 உருண்டை தான் வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம மேல் மாவுக்கு 1 கப்பு கடல மாவு, 1/4 கப்பு மைதா மாவு போட்டுக்கிட்டு அடுத்ததாக தனி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து தோசை மாவு ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு இதுலேயும் பெருங்காயத்தூள் கலந்துக்கிறேன். அதையும் கலந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு கலந்து எடுத்துகிட்டு அப்புறமா நான் தண்ணி ஊற்றி கலக்கிக்கிறேன். நம்ம வேணுங்கிறப்ப தோசை மாவு பதத்துக்கு, பஜ்ஜி மாவுன்னு சொல்லலாம். இன்னும் இந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நான் கலந்து எடுத்துகிட்டு இந்த உருண்டையை அதில் முக்கி இப்போ நான் எண்ணெயில் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நான் ஒன்று ஒன்றா எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில், எண்ணெயை காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நான் அந்த போண்டா போட்டு எடுக்கிறேன். ஏற்கனவே இது வெந்ததுனால இது சீக்கிரம் வெந்துடும். உள்ளே உள்ள பூரணம் வந்து ஏற்கனவே வெந்தது, அதனால் சீக்கிரமாக வெந்து போய்டும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் சோடாப்பு எதுவுமே போடலை. ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி கலராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நல்ல கோல்டன் கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் அடுத்த இடம் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மழைக்கு நல்லா ஏற்றதாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு சாயந்தரம் டீ டைமில் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ அடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ கலரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மேலே வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கூட காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக உள்ளே உள்ளதும் பூரணம் ஏற்கனவே வெந்தது தான், அதனால் சீக்கிரமாக வெந்துடும்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.